வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் இந்த மனித பூமியில் பிறப்பெடுக்கும் அத்தனை உயிர்களுடைய இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்பது கிரகங்களை உருவாக்கி அந்த கிரகங்களிடம் நம்மளுடைய வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிறார். நம்மளுடைய கர்ம வினைகள், அதாவது நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்க்கையை இந்த நவ கிரகங்கள் நிர்ணயிக்கின்றன. இதுதான் நம்மளுடைய பிறப்பு முதல் இறப்பு வரையில் இருக்கின்ற ஒரு வாழ்க்கையின் தத்துவம். அப்படி இருக்கின்ற இந்த நவ கிரகங்களில் ஒரு முழுமையான சுபகிரகம் அப்படின்னு சொல்லணும்னா குரு பகவான் தான். இந்த குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போவதற்கு ஒரு வருட காலமாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி இதுவரையில் மேச ராசியில் இருந்த இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் காலபுருஷ தத்துவப்படி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கர்மக்காரகன் சனி பகவானுடைய வீடு என்று சொல்லக்கூடிய கும்ப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இந்த கும்பராசி என்பது குரு பகவானுடைய ஆட்சி மூல திரிகோண வீடு, அதாவது இரண்டாவது வீடு. அப்படி இருக்கின்ற இந்த மகர இது கும்பராசி அன்பர்கள் ஏழரை சனியில் இப்போ ஜென்ம சனியில் இருக்காங்க. இரண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்கு. இப்போ இதுவரைக்கும் மூணாம் இடத்தில் இருந்த இந்த குரு பகவான் இப்போ நாலாம் இடத்துக்கு போறார். பொதுவாகவே இவர்களுக்கு ஒரு போதாத காலமாக இதுவரையில் இருந்தது. ஜென்ம சனி, மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும். இரண்டில் ராகு, பேச்சில் எங்கே பேசினாலும் அந்த பேச்சு இவங்களுடைய பேச்சு அதாவது இவங்களுக்கு துன்பத்தை தான் கொடுத்துருக்கும். பேச்சினால் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது, குடும்பத்தில் பல பிரச்சனைகள், வருமானம் இல்லை, பொருளாதார முடக்கம், இதெல்லாம் இது வரைக்கும் இருந்திருக்கும். அதே மாதிரி எட்டில் கேது போய் உட்காந்து அப்படியே முடக்கிருச்சு அந்த இடத்த.
அதாவது ஆயுள் கண்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கின்ற இந்த சூழல்னால இந்த குரு பகவான் இந்த கும்பராசிக்கு இரண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இப்போ இவர் நாலு என்கின்ற சுகஸ்தானத்துக்கு போறார். அப்போ இந்த ஒரு வருட காலம் இவர்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்படும். இதுவரையில் இவர்களுக்கு அதாவது ஒரு சொத்து விற்காம இருந்தது அப்படின்னா எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பாங்க அந்த சொத்தை விற்கிறதுக்கு. ஆனால் அந்த சொத்தை அவர்களால் விற்க முடியாது. இப்போ அந்த சொத்து விற்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும், அந்த சொத்து விற்று போயிடும் உங்களுக்கு. அதே மாதிரி வீடு கட்டி யாராவது வாடகைக்கு வர மாட்டாங்களா, அதனால் நாலு பணம் நம்ம சம்பாதிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வீட்டுக்கு வாடகைக்கே ஆளே வராது, ஏதோ ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரி. ஆனால் அப்போ அந்த மாதிரி வீடுகள்லாம் வாடகைக்கு ஆள் வந்து இவங்களுக்கு க பை நிறைய அந்த வாடகை பணம் வந்து நிரம்பும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி தொழில் நன்றாக இருக்கும், லாபம் வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். அதே மாதிரி விவசாயிகள் விவசாய நிலம் இதுவரைக்கும் பயன்படாத இருந்திருந்தா அந்த நிலங்களில் விவசாயம் பண்ணால் இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். கிணறு வெட்டினா தண்ணி கிடைக்கும், போர் போட்டால் தண்ணி கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள், அதாவது நாலுகால் ஜீவனங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆடு மாடு, இதெல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் நன்றாக முயற்சி செய்து படித்தால் மட்டுமே மேல் படிப்புக்கு செல்ல முடியும். அதே மாதிரி வருட கடைசியில் வெளிநாட்டு வாய்ப்புகள் இவர்களுக்கு வந்து சேரும். பொன் பொருள் ஆபரணங்கள் இவர்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதாவது வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். அதே மாதிரி சகோதர வழியில் நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி தாய் வழியில் உறவினர்கள் இதுவரையில் மனக்கசப்பில் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இவங்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்களை தேடி வந்து உதவிகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பொதுவாக இந்த நாலாம் இடத்தில் இருக்கின்ற இந்த குரு இவர்களுக்கு அர்த்தாஷ்டம குருவாக செயல்பட்டாலும் கூட பல வகைகளிலும் நன்மைகளை செய்வார். ஏன் அப்படின்னா இவருடைய பார்வை இந்த கும்பராசிக்கு எட்டு, அதே மாதிரி பதினொ பத்து, பன்னிரெண்டாம் இடத்துல விழுது. அப்போ எட்டு பத்து பன்னிரெண்டு. அப்போ எட்டாம் இடத்தில் விழும் பொழுது, அதாவது கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வம்பு வழக்கு இது வரைக்கும் இருந்திருந்தா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை இவர்களுக்கு ஏற்படுத்தும். வழக்கு இவர்களுக்கு சாதகமாகி தீர்ப்பு நல்லபடியாக வரும். அதே மாதிரி இன்சூரன்ஸு போட்டு அதில் பணம் வராமல் இருந்திருந்தா அவங்களுக்கு பணம் வரும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதாவது நிறைய இடங்களை வந்து விற்று கொடுப்பாங்க, அதே மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் இந்த எட்டாம் இடத்துல பார்வை செய்கிறனால கிடைக்கக்கூடிய நன்மைகள். பத்தாம் இடத்தில் பார்வை விழுவதால் தொழில் நன்றாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் பார்வை விழுவதால் இதுவரை நிம்மதியாக தூக்கம் இல்லாதவர்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். அதே மாதிரி திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண ஏற்பாடு நடக்கும். பெண் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மேலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நன்மை செய்ய வேண்டுமென்றால் நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வியாழக்கிழமை தோறும் விரதம் இருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஒரு பொன்னான காலமாக மாறும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.